Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய சேனல் மூலயமா ஒரு நியூ சீரீஸ் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஷார்ட்கட் சீரீஸ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும். ஸோ இந்த சீரீஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையுமே இருக்காது. ஸோ டைம் சேவ் பண்ணி அழகாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆல்ரெடி நான் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, நான் நிறையா சம்ஸ் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது அதுக்குள்ளேயே ஒவ்வொரு சம்முக்குரிய ஷார்ட்கட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த ஷார்ட்கட் சீரீஸ் மூலயமா நான் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சம்முக்கு என்ன அந்த ஸ்பெசிஃபிக்கான ஷார்ட்கட் இருக்கோ அதை மட்டும்தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது நான் இன்னொரு ஒரு ஷார்ட்கட்டோ இன்னொரு ஒரு சம்மோ எல்லாமே கலக்க மாட்டேன். ஸோ ஒரே ஒரு ஷார்ட்கட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய கொஸ்டினை உங்களால் அழகாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்து நான் உடனே ஒரு ஹோம்ஒர்க் சம் நான் கொடுப்பேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஷார்ட்கட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிளியராக ஒரு ரெண்டு பாயிண்ட் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஷார்ட்கட் அப்படிங்கிறது ஒன்று, ஃபார்முலாவுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்ம குயிக்காக ஆன்சர் கண்டுபிடிக்கிற ஒரு மெத்தட் இருக்குது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபார்முலாவில் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எல்லா நேரமும் நம்ம ஃபார்முலாவை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சிம்ப்ளை பண்ணி இந்த ஸ்டெப்புக்கு நம்ம வரும்போது தான் நம்மளுக்கான ஆன்சரே கிடைக்க ட்ரை பண்ணும். அப்போது நம்ம என்னென்னா ஃபார்முலாஸை ஸ்கிப் பண்ணி ஓகே இந்த ஸ்டெப்பில் இருந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு வகையான ஷார்ட்கட் தான். இந்த ரெண்டு மெத்தட் மூலயமா உங்களால் ஈஸியாக டைம் சேவ் பண்ணி அழகாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த ஒரு சீரீஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க குயிக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் ஆன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பேட்சை பற்றி மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த ஒரு ஷார்ட்கட் சீரீஸுங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நீங்கள் பிசி ப்ரிப்பேர் பண்ணலாம், குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், டெட்டு, டிஆர்பி என்ன ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் சீரீஸுங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஸோ இதற்கான ஷார்ட்கட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நம்மளுடைய ஷார்ட்கட் சீரீஸில் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா simple interest டாப்பிக்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கவனிங்க. ஸோ கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இங்கே ஷார்ட்கட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டினுக்கு மட்டுமே கூட ஒரு பர்டிகுலர் ஷார்ட்கட் யூஸ் ஆகலாம். அல்லது ஆனால் அந்த பர்டிகுலர் மெத்தடை ஒரு டைம் மட்டும் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம அந்த மெத்தடை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இருந்தாலும் நம்ம ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்து அந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதை நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் அதே போல் மாடலில் நிறையா இருந்தாலும் உங்களுக்கு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இப்போது இந்த கொஸ்டின் கவனிங்க. பின்வருவனவற்றில் எது ரூபாய் 1000 அசலுக்காக ஓராண்டுக்கு 10% என்ற வீதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் தனி வட்டி என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ தனி வட்டி என்னன்னு கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா இது ஒரு விஷயம், நீங்கள் ஒரு பாயிண்ட் கவனிக்கணும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அசல்ல அல்லது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில், அசல் அல்லது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் 0 வந்திருந்ததுன்னா 2 0 கேன்சல் பண்ணிங்க. இப்போ அசல்லே 2 0 கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ 2 0 கேன்சல் பண்ணிருங்க, டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணிருங்க. 10 இன்ட்டு காலம் என்ன, ஒரு ஆண்டு தானே. So 1 into 10, rate of interest 10. அப்போ 10 இன்ட்டு 10 100. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். எனி டைம் நீங்கள் ஃபார்முலாஸ்ங்கிற அப்ளை பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு அசலில் 2 0 வந்தால் கேன்சல் பண்ணணும். அசலில் 2 0 வந்தால் கேன்சல் பண்ணணும். என்ன கேள்வி கேட்டிருந்தா, தனி வட்டின்னு கேள்வி கேட்டிருந்தா அசலில் 2 0 வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 2 0 கேன்சல் பண்ணிட்டு ரிமைனிங் எல்லாமே, அதாவது அசல் வேல்யூவாக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், அதே போல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணவே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் டேரெக்டாக கிடச்சிடும். இதை நீங்கள் மைண்ட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா மைண்டு கால்குலேஷனில் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்க்கும்போது அழகாக உங்களுக்கு புரியும். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இங்கேயும் 1000க்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னாவே என்ன பண்ண போகிறோம், அசல்ல 2 0 கேன்சல் பண்ண போகிறோம். ஸோ அசல்ல 2 0 கேன்சல் பண்ணிவிட்டு இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். என்ன வரும், 10 இன்ட்டு 10 100, 100 இன்ட்டு 2 200. ஸோ 200 தான் அதற்கான ஆன்சர். எந்த வித ஒர்க் அவுட்டுமே நம்மளுக்கு தேவையில்லை. ஜஸ்ட் கொஸ்டினை பார்த்த உடனே தனி வட்டி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அசல்ல 2 0 கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிட வேண்டிய வேலை முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அனிதா என்பவர் 15% வட்டி வீதத்தில் ரூபாய் 5000 கடனாக பெற்றார். 2 வருட முடிவில் அவர் செலுத்தும் வட்டி தொகை என்ன? ஸோ இங்கேயும் வட்டி தான் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணணும், அசல்ல 2 0 கேன்சல் பண்ணிவிட்டு இருக்க எல்லா நம்பரையும் மல்டிபிள் பண்ணுங்கள். 15, அமௌண்ட் வந்து 50 தான் வரும். நெக்ஸ்ட்டு வருடம் 2. ஓகேவா? அப்போ 50 இன்ட்டு 2 100, 100 இன்ட்டு 15 1500. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன ஷார்ட்கட் அப்படிங்கிறது? ஸோ கூட்டு வட்டி, சாரி தனி வட்டின்னு கேட்டாங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அசல் வேல்யூவில் 2 0வை கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிட வேண்டியதுதான். ஓகேவா? நீங்கள் ஃபார்முலாவை அந்த வேல்யூஸ் ஃபார்முலா நோட் பண்ண தேவையில்ல, அந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ண தேவையில்ல, அதுக்கப்புறம் சிம்ப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மல்டிபிள் பண்ண அவசியம் இல்லை. டேரெக்டாக நம்ம ஒரே ஸ்டெப்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். ஸோ இந்த ஷார்ட்கட்டு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுச்சு அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளானதான், ஒரே ஒரு ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி தான் அது எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாங்கிற சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். 25,000ற்கு 8% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அசலில் 2 0 கேன்சல் பண்ணிட்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுறது தான் வேலை. ரொம்ப சிம்பிளானதான்.
கமெண்ட் செக்ஷனில் இதற்கான ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிடலாம். அதே போல் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் யார் யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை, இந்த சீரீஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, டைம் சேவ் பண்ணக்கூடிய ஷார்ட்கட்லாம் நிறையா இருக்கும். இதை ஒன் பை ஒன்னாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் இதோட வேல்யூ புரியும். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாமில் உங்களால் 25 out of 25 எடுக்க முடியும். ஸோ அடுத்த ஷார்ட்கட்டில் மீட் பண்ணலாம். Thank you.